நகைப்பிரியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளது தங்கம் விலை. இன்று அதிரடியாக குறைந்தது தங்கம் விலை. மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்கவரி 15% 6% குறைத்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டார். அதிலிருந்து தொடர்ந்து தங்கம் விலை சரிந்து வந்தது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3000க்கும் மேல் தங்கம் விலை குறைந்தது. பின்னர் மீண்டும் உயரத் தொடங்கியதால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் தங்கம் விலை குறைந்துள்ளது. நேற்றைய தினம் சவரனுக்கு ரூபாய் 160 உயர்ந்து 51,760க்கு விற்பனையானது. அதேபோல் கிராமுக்கு ரூபாய் 20 உயர்ந்து 6470க்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்றைய தினம் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 560 குறைந்து ரூபாய் 51,200க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 70 குறைந்து ரூபாய் 6400க்கு விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 6855ஆக விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் ரூபாய் 54,840ஆக விற்பனையாகிறது. வெள்ளி விலை ரூபாய் 4 குறைந்து கிராம் ஒன்றுக்கு 87க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 87,000க்கும் விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது.